பணம் வருது, என்னால அதை சேமிக்க முடியல அப்படின்னு இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
இதை ஜாதக ரீதியாக தான் அணுகணும். பொது பரிகாரங்கள் அப்படின்றது நிறைய நீண்ட நெடிய பட்டியல். அது நம்மளுக்கு ஒரு 60% தான் வேலை செய்யும். ரெண்டாம் இடத்து ஜாதகத்தில் ஒரு முக்கியமான இடம், தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் சொல்லுவோம். இந்த இரண்டாம் இடம் அப்படின்றது ஒரு விஷயத்தை வலுப்படுத்த ஆரம்பித்தா நிச்சயமாக அவங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல சின்ன சின்னதாக தீர்வு கிடைச்சே தீரும். இதில் மாறுபட்ட கருத்து கிடையாது. புதுசெல்லாம் கிடையாது.
திருமணம் பொருத்தம் பார்க்க வர்றவங்க கண்டிப்பா ஆயுள் பார்க்கணும்னு சொல்லுவாங்களே.
என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் குருஜியும் அதான் சொல்லுவார், பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவார். பார்த்து என்ன பண்ண போறோம்னு அடுத்த கேள்வி வரும். அதே மாதிரி தான் சொல்ல வரோம். பரிகாரங்கள் உங்கள் வாழ்க்கையை ஓரளவுக்கு செம்மைப்படுத்துமானா நிச்சயமாக செம்மைப்படுத்தும். அதில் மாற்று கருத்து கிடையாது.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Palaru Swamigal இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கும்மா.
ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து கடன் வந்து நம்ம தான் வாங்குறோம், அதுக்கான தீர்வா நீங்க இது பண்ணுங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க சார். அதை தாண்டி பணம் வரவு, பணம் நிக்கணும், இது ரெண்டுத்துக்குமே வந்து வேற வேற அர்த்தம். எனக்கு பணம் வருது ஆனா செலவாயிட்டே போகுதுன்னு கேட்கறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பணம் வருது என்னால அதை சேமிக்க முடியல அப்படின்னு இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இது ரெண்டுமே எனக்கு இருக்கணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்?
அம்மா, இது பொதுவாக பார்த்தீங்கன்னா இதை ஜாதக ரீதியாக தான் அணுகணும். பொது பரிகாரங்கள் அப்படின்றது நிறைய நீண்ட நெடிய பட்டியல். அது நம்மளுக்கு ஒரு 60% தான் வேலை செய்யும். என்னுடைய ஜாதகத்துக்கு என்னுடைய விஷயங்களுக்குன்னு இது எல்லாமே தனித்தனியாக இருக்குது. தாயா பிள்ளையாக இருந்தாலும் வயிறு வாயும் வேறு வேறு தான். அதில் மாறுபட்ட கருத்து கிடையாது. அவங்களுக்கு பசிங்கன்னா நான் சாப்பிட முடியாது, எனக்கு பசினா அவங்க சாப்பிட முடியாது. அப்போது எனக்குன்னு ஒரு பிறப்பு ஜாதகம் உண்டு. யாராக இருந்தாலும் உண்டு. நீங்கள் நாத்திகராக இருந்தாலும் ஆத்திகராக இருந்தாலும் ஜனனம் அப்படின்னு ஒரு விஷயம் வந்துச்சுன்னா ஜாதகமும் வந்துடும். டைம் தானே. அந்த நேரத்தில் நீங்கள் பிறக்கும் நேரத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலையை வச்சு தான் அவங்களுடைய எல்லாத்தையுமே விஷயம் கணிக்கிறோம். இதுதான் சயின்ஸு சொல்லுது, எல்லாமே சொல்லுது. அப்போ ஜாதக ரீதியாக ஒரு மனிதனுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் வேண்டுமென்றால் நான் சொல்கிற ரெண்டு விதமாக சொல்ல போகிறேன். இப்போ ஜாதக ரீதியாக நீங்கள் பண்ணோம்னா ரெண்டாம் இடத்தை வலுப்படுத்த வேண்டும். ரெண்டாம் இடத்து ஜாதகத்தில் ஒரு முக்கியமான இடம், தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் சொல்லுவோம். அந்த இடத்தை வலுப்படுத்துக்கான விஷயத்தை செய்யணும், யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும். இதில் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நம்பிக்கை சார்ந்த விஷயம் தான் அதில் முக்கியமான பாயிண்ட்டு. இந்த இரண்டாம் இடம் அப்படின்றது ஒரு விஷயத்தை வலுப்படுத்த ஆரம்பித்தா நிச்சயமாக அவங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல சின்ன சின்னதாக தீர்வு கிடைச்சே தீரும். இதில் மாறுபட்ட கருத்து கிடையாது. அவங்களுக்கு தசாபுக்தி சாதகமாக இருந்தாலும் இல்லை என்றாலும், கோச்சாரம் சாதகமாக இருந்தாலும் இல்லை என்றாலும், ஒரு சில குறிப்பிட்ட பரிகாரங்களை ஆக்டிவேஷன் செய்யணும். ரெண்டாம் இடத்தை ஆக்டிவேஷன் பண்ணணும், 11ஆம் இடத்தை ஆக்டிவேஷன் பண்ணணும். இப்படி பல நுணுக்கு இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் இப்போ ஏற்கனவே கேட்டீங்க கடன் சார்ந்த விஷயம்னு கேட்டீங்க. அப்போ அந்த ஆறாம் பாவத்துக்கான விஷயத்தை மெயினாக எடுத்துக்கணும். அதுதான் கடன், நோய், வம்பு, வழக்கு.
அதுலேருந்து பரிகாரங்கள் நிறைய இருக்குது. சூட்சமான பரிகாரம். தெய்வம் எல்லாத்தையுமே தன்னுடைய கையில் வச்சுக்கல. இங்கே பிரபஞ்ச ரூல் என்ன தெரியுங்களா? எல்லா விஷயத்தையுமே அவருடைய கண்ட்ரோலில் அவர் வச்சுக்கல. ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை மனிதர்கிட்டயே கொடுத்து நீங்கள் உங்களை மாற்றிங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காரு. அதுக்கு பேர் தான் பெரியார் சொன்ன பகுத்தறிவு. பகுத்தறிவு இது செஞ்சால் நல்லதா கெட்டதான்னு நீங்கள் ஜாதகம் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. இயல்பாக ஒரு மனுஷன் தெரியும் இல்லை, இதை செஞ்சால் கரெக்டாக இருக்குமா இருக்காதா, நம்ம கொஞ்சம் அறிவு வேலை செய்யுமா செய்யாதா, கண்டிப்பாக தெரியும். நம்ம செய்கிற விஷயங்கள் நம்மளுக்கு அது அனுகூலமாக இருக்குமா, நம்ம உண்மையிலே தப்பு செய்கிறோமா கரெக்டாக தான் செய்கிறோமா அப்படின்ற ஓரளவுக்காவது ஒரு மனுஷனுக்கு படித்தவனும் சரி படிக்காதவனுக்கு தெரியாம இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அங்கே தான் கிரகங்கள் வேலை செய்யும். நம்ம அதை தான் பார்த்து கொடுக்குறோம் ஜாதகத்து மூலியமாக. ஐயா உனக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன சங்கடங்கள் வரப்போகுது, கொஞ்சம் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்ல போகிறோம். இப்போ நீங்கள் பொருளாதாரம் அப்படின்னும் போது அந்த இரண்டாம் பாவத்தை முழுமையாக இயக்க வேண்டும். அந்த இரண்டாம் பாவத்துடைய அதிபதி மற்றும் வாங்கிய சாரம் ஒரு சில கணக்கு முறை இருக்குது. இதை தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தருக்குமே தரலாம். இதில் சூட்சமம் என்னன்னா, சித்தர்களும் மகான்களும் எந்த விஷயத்துலையுமே எங்கேயுமே ஒரு சில விஷயத்தை தவிர்த்து மற்ற எல்லாமே ஓப்பனாக தான் கொடுத்துருக்காங்க. ஒரு சில விஷயங்கள் அது பிரபஞ்சத்துக்கு எதிரானது, இயற்கைக்கு எதிரானது. இப்போ நாங்களே பொதுவாக எங்ககிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்ககிட்ட ஒரு 3 கண்டிஷன் கண்டிப்பாக போட்டுருவோம். முதல் விஷயம், குழந்தை ஆனா பெண்ணா அப்படின்னு கேட்கக்கூடாது, என்ன குழந்தை பிறக்குன்னு கேட்கக்கூடாது. இரண்டாவது விஷயம், ஒரு சில தனிப்பட்ட இன்னொருத்தருடைய ரகசியங்களை கேட்கக்கூடாது. மூன்றாவது விஷயம், ஆயுள் பாவத்தை கேட்கக்கூடாது. இது விதி ரூல் எங்கிட்ட பொதுவாக இந்த ரூலை வச்சு தான் நான் ஒருத்தர் ஜாதகமே பார்ப்பேன். ஏன்னா ஆயுள் அப்படின்றது ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டு தான், புதுசெல்லாம் கிடையாது.
திருமணம் பொருத்தம் பார்க்க வர்றவங்க கண்டிப்பா ஆயுள் பார்க்கணும்னு சொல்லுவாங்களே.
என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் குருஜியும் அதான் சொல்லுவார், பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவார். பார்த்து என்ன பண்ண போகிறோம்னு அடுத்து கேள்வி வரும். சரி நான் பார்த்துட்றேன், என்ன பண்ண போகிறோம்? அதில் ஏதாவது நம்மளால் ஒரு சில விஷயம் செய்ய முடியும்னா அந்த விஷயம் எக்ஸிட் பண்ணலாம்.
ம்.
இப்போ பொருளாதாரம், திருமணம், கல்வி, இதில் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். பரிகாரம் அப்படின்னாவே அது ஒரு குடை போல தான், நிரந்தர தீர்வு கிடையாது. நம்ம மக்கள் நினச்சிக்கிறாங்க பரிகாரம் பண்ணாவே எல்லாமே முடிஞ்சிடுமான்னா கிடையவே கிடையாது. அது ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பான விஷயம். இறை வழிபாடு அப்படி தானே, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போகணும். 18 படி ஐயப்பன் எது வச்சுருக்காங்க, படி ஸ்டெப் பை ஸ்டெப். அதான் சொல்லுவாங்களே, வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேறணும்பா, டக்குன்னு மேலே வந்துட்டாலும் உனக்கு அந்த கஷ்ட நஷ்டம் தெரியாதுன்னு சொல்லுவாங்கள்ல. அதுபோல் இறை வழிபாடும் கொஞ்சம் கொஞ்சம் மெல்ல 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 வரணும். அப்படி போகும்போது தான் முழுமையான ஒரு இறை புரிதல் உங்களுக்கு வரும். எடுத்த உடனே எல்லாம் கிடச்சுன்னா இப்போ யாருக்குமே யூஸ் கிடையாது. அதே மாதிரி தான் சொல்ல வரோம், பரிகாரங்கள் உங்கள் வாழ்க்கையை ஓரளவுக்கு செம்மைப்படுத்துமானா நிச்சயமாக செம்மைப்படுத்தும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இந்த 50% செம்மைப்படுத்தலே நீங்கள் வாழ்க்கையை கடந்து ஓடிடலாம், முழுசாகவும் தேவையில்லை. அப்போ கண்டிப்பாக ஒரு மனிதனுக்கு பரிகாரம் வேண்டும். விதி அப்படின்னாவே விதி விலக்குன்னு ஒன்று உண்டு. ஆனால் இந்த விதி விலக்கே வச்சே நான் வாழ்க்கையை ஓட்டணும்னு நினச்சா அது முடியாது, பிரபஞ்சம் அலோவ் பண்ணாது. பாதுகாப்பு, இந்த பக்கம் தான் அந்த பக்கம் ரோடை கிராஸ் பண்ண போக போகிறோம், கடுமையான மழை பெய்யுது, நான் உங்களுக்கு கொடை கொடுத்து அனுப்புகிறேன், ஐயா இங்கேருந்து அந்த பக்கம் கிராஸ் பண்ணி போங்க, அந்த கொடை தான் நான் உங்களுக்கு கொடுக்குற பரிகாரம். ஆனால் வாழ்க்கை முழுக்க நான் கொடை வச்சே சுத்தம்னு சொன்னால் யாராலையும் எதுவும் செய்ய முடியாது, இறைவனும் வழிவிட மாட்டார். அது வேலைக்கு ஆகாது. தற்காலிக தீர்வு. இன்றைக்கி ஒருத்தன் நொடிஞ்சு போய் வரான், ஐயா கடுமையான சிக்கலில் மாட்டினாக்கேன், தெரிஞ்சோ தெரியாமல் தவறு பண்ணிட்டேன், ஒரு விஷயம் நடந்துச்சு, ஆனால் இது தீர்வு நோக்கி வரணும், ஏதோ ஒன்று பண்ணுங்க அப்படின்னா நிச்சயமாக இறைவன்ட்ட போய் கேட்கலாம். ஐயா இந்த விஷயத்துக்கு உட்பட்டதும் நீ தான் செஞ்சிருப்ப, அவன் கர்ம பண்ணலை, இப்படி இது மூலியமா அந்த துன்பங்கள் மூலியமா அனுபவிக்கிறதுக்கும் யார் பண்ணியிருப்பா, நீ தான் பண்ணியிருக்கணும், நீங்கள் தான் அதை கணக்கு போட்டு வச்சுருப்பீங்க, நீ என்னென்ன பண்ணார் ஏது பண்ணான்னு சொல்லிட்டு. இப்போ அவன் திருந்தி வந்திருக்கிறான், தடுமாறி நிற்கிறான். அப்போ தடுமாறி நிற்கும்போது நம்மளை காக்கக்கூடிய தெய்வம் யாருன்னா குலதெய்வம் தான். அப்போது நீங்கள் எந்த துன்பமான விஷயம் நீங்கள் நினைக்கிறது எதுவாக இருந்தாலும் நீங்கள் முதல்ல டச் பண்ண வேண்டிய இடம் குலதெய்வம் தான். உங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடு எதுவாக இருந்தாலும் நீங்கள் முதல்ல போய் நிற்கிற இடம் எதுவாக இருக்கணும், குலதெய்வம் தான் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். எந்த பரிகாரம்னா இருக்கட்டும், அது நீங்கள் யாகம் நடத்துங்க, பூஜை பண்ணுங்க, என்ன வேணால் பண்ணுங்க, எந்த பூஜை முறையாக இருந்தாலும் முதல் வணக்கம் விநாயகர் பெருமானுக்கு. குலதெய்வ வழிபாடு இல்லாமல் உங்களுக்கு எந்த வழிபாட்டுமே சிறப்பை தராது. யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் பரவாயில்ல, குலதெய்வம் இல்லாமல் உங்களுக்கு மற்ற தெய்வனுடைய அனுகூலங்கள் கிடைக்காது. அப்போது எந்த நீங்கள் துன்பத்திலிருந்து வெளியே வர நினைக்கிறீங்களோ அதுக்கான தீர்வு நோக்கி பயணிக்கும் போது நீங்கள் முதல்ல போய் நிற்க விட உங்கள் குலதெய்வத்திட்ட போய் சொல்லணும், எல்லா விஷயம் சொல்லிட்டு வரணும். ஐயா இப்போ இந்த பிரச்சனைக்காக நான் வெளியே போக போகிறேன், இதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு முதல்ல எங்கே போய் சொல்லணும்? குலதெய்வத்தை சொல்லிவிட்டு நான் இப்போ சிதம்பரம் கோயிலுக்கு போக போகிறேன், பழனி முருகனுக்கு போய் பார்க்க போகிறேன், பெருமாளை போய் பார்க்க போகிறேன், எனக்கு ஒரு அனுகூலமாக இருந்து தெய்வத்திட்ட போய் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் குலதெய்வத்துக்கிட்ட அனுமதி பெற்று செல்லும்போது தான் நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம் வேலை செய்யும். நிறைய பேர் புலம்புவாங்க, நிறைய கோயிலுக்கு போயிட்டேன் எனக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு. அப்புறம் அவங்கள விசேஷம் பார்ப்போம், கண்டிப்பாக குலதெய்வத்தை அவங்க சரியாக சட்டம் பண்ணியிருக்க மாட்டார். குலதெய்வம் கோபமாக இருக்கும், குலதெய்வம் அனுகூலம் இல்லாமல் இருக்கும், குலதெய்வம் கடுமையான உக்கிரமான ஒரு நிலை இருக்கும். இதெல்லாம் ஜாதகம் பார்க்கும்போது தெரியும். அப்போது நீங்கள் பேசிக்காக இந்த இடத்த விட்டு நீங்கள் அந்த இடத்த பயணிக்கும் போது எந்த ரிசல்ட்டுமே கிடைக்காது. அதே மாதிரி நிறைய மக்கள் பண்ணுற தவறு என்ன தெரியுங்களா? எல்லா கோயிலும் போய் சுற்றுவாங்க, எல்லா கோயிலும் போட்டு வந்து வீட்டில் வச்சுருவாங்க, மாட்டிடுவாங்க, எல்லா தெய்வ சக்தி நம்மளுக்கு வந்துடுன்னு சொல்லிட்டு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, வாய்ப்பே இல்லை. வழக்கமான ஒரு 3-4 படங்கள் போதும். பூஜை ரொம்ப எப்படி சொல்கிறதுனா ரொம்ப சிறிதாக இருக்கணும், பிரம்மாண்டப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பிரம்மாண்டமான எண்ணங்கள் உங்கள் மனசில் அவர் மேலே இருந்தால் போதும். நீங்கள் இந்த படத்தில் பிரம்மாண்டம் காமிச்சு என்ன பண்ண போகிறீங்க? அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மற்றவங்க இப்போ நிறைய இந்த இப்போ தகவல் தொழில்நுட்பம் அதிகமாக வந்ததுனால நிறைய பேர் என்னுடைய பூஜை ரூம் இதுன்னு பாரு சொல்லி வீடியோலாம் போடுறாங்க.
அது ரொம்ப அழகா இருக்குன்னு காமிக்கிறதுக்காகவே ஒரு பக்கம் இருக்கும்.
இப்போ நீங்கள் கோயிலுக்கு போனாவே அந்த இடத்துக்கு பேர் என்ன தெரியுங்களா? கருவறை.
ஆமா.
அது பேர் என்ன? கருவறை. வெளிச்சமே இருக்கக்கூடாது. கருவறை எப்படி இருக்கும்? இறைவனை எப்போ தெரியுமா வணங்கணும்? தீபாராதனை இப்படி காமிக்கும் போது அந்த ஒரு செகண்டை நீங்கள் கண்ணார அவர் பார்க்கணும். அது பேர் தான் அந்த இடத்துக்கு வேல்யூவே. அது பேர் கருவறை. நீங்கள் கருவறையில் போயிட்டு லைட்டை வச்சுட்டு இந்த மாதிரி ஃபோக்கஸ் லைட்டை வச்சுட்டு பண்ணியிருந்தீங்கன்னா அது எப்படி கரெக்டாக இருக்குமா? இன்றைக்கும் பழமையான எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னா உள்ள கண்டிப்பாக தீபத்தை தவிர்த்து வேறு ஒளி இருக்காது.
அங்கே தான் உண்மையான சக்தியும் இருக்கும். நீங்கள் ஆடம்பரமாக 4-10 ஃபோக்கஸ் லைட் போயிட்டு அவர் ஜிகு ஜிகுன்னு பயங்கரமாக அலங்காரம் பண்ணிட்டு அந்த கடவுள் வச்சிங்கன்னா அவர் அனுகிரகம் கொடுத்துருவாரா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஆனால் தயவு செஞ்சு மக்கள் இந்த மாதிரி எண்ணத்துல வெளியே வரணும். சமயபுரம் போவாங்க, ஒரு சாமி பூ வாங்கி வந்துடுவாங்க. காளி கோயிலுக்கு போகணும் வாங்கி வந்துடுவாங்க. பழனிமலை போனால் முதல்ல பழனி முருகன் வாங்கி வந்துடுவாங்க. அதுவும் ராஜ அலங்காரம் படம் தான் வேணும். கோமனாண்டி இருந்தால் வீட்டில் அவரும் கோமணம் கட்ட நம்மளும் ஆகிடுவோம்.
ம்.
இதெல்லாமே அவங்களுக்கு ஒரு மனப்பிராந்தி. ஏன் முருகர் முருகர் தான். அன்றைய கோலம் அன்றைய காலகட்டத்தில் ஒரு அவதாரத்தை ஒரு விஷயம் தான் அது. அப்போ ஒரு இடத்துல ஸ்ரீ ராமபிரானு உத்தமராக தான் இருக்கார், ஒரு இடத்துல வேற மாதிரியும் இருக்கார்ல.
ஆமா.
நீங்கள் ஒரே கேரக்டர் ஒருத்தர் பார்க்க முடியாதுல்ல. தசாவதாரம் சொல்லுவோம்ல, ஒவ்வொருத்தரும் ஒரு கேரக்டர் ஒரு அவதாரம் இருக்குல்ல. அது நம்மை உணர்த்துவதற்காக கலிகாலத்தில் இப்படியெல்லாம் நிகழ்வு நடக்குன்றதுக்காக ஒரு குறியீடு தான் எல்லா விஷயமே. நிறைய பேர் சொல்லுவாங்க, முருகனுக்கு 2 பொண்டாட்டிப்பா, நான் மட்டும் 2 பொண்டாட்டி கட்டி விடாது விதனாவதம் பேசுவான். யோ, இரு மனைவின்றது இரு மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். இரு மனசு ஒரு மனுஷனுக்கு இருக்கும். கலப்பு திருமணம்லாம் ஃபியூச்சரில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போல்லாம் நீங்கள் ஒற்றுமையாக இருக்கணும் எடுத்துக்காட்டுறதா தான் அவர் என்ன பண்ணார், வள்ளி தெய்வானை மறந்தார். அதுக்காக அவர் செஞ்சால் நானும் செய்கிறது வந்து அர்த்தமே கிடையாது. இப்படி மக்கள் தவறாக நிறைய விஷயத்தை புரிஞ்சுக்கிறாங்க.
பெயர் காரணமும் சொல்லுவாங்க சார். முருகர் பெயர் வச்சுட்டா அப்ப எனக்கு 2 கல்யாணம் நடக்குமா அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கு.
எப்படி அது ஏன் அப்படி குழப்பம் இல்லைம்மா. இறைவன்ற விஷயம் தத்துவங்கள் தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது ஒரு சில இப்போ நிறைய மக்கள் பண்ணுற தவிர நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன் இந்த விஷயத்தை. தயவு செஞ்சு எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த ஸ்தல புராணத்தை படிங்க. இங்கே மக்கள் அந்த ஸ்தல புராணத்தை கதைக்கு போகிறதே கிடையாது. நானும் நிறைய கோயிலை பார்ப்பேன், அந்த புக்கு அப்படியே சும்மா கிடக்கும், அந்த ஸ்தல புராண புக்கு. இந்த கோயில் எதுக்காக உருவாக்கப்பட்டது, யார் உருவாக்குனா, என்னுடைய வரலாறு என்ன, என்னுடைய சூட்சம் என்ன, இங்கே ஸ்தல விருட்சம் என்னவா இருக்குது, எதனால் அந்த கோயில் உருவாக்கப்பட்டது, எந்த தெய்வத்துடைய அனுகிரகம் உண்டு, இப்படி நீங்கள் ஃபீல் பண்ணி உள்ளே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு இடமும் உங்களுக்கு அற்புதமாக காட்சி கொடுக்கும்.
ம்.
எதுவுமே இல்லை, பிளாங்காக நேராக கோயிலுக்கு போயிடுறாங்க. நேராக விளக்கு போட சொன்னால் இப்போ விளக்கு போட்டுடுறாங்க, உப்பு போட சொன்னால் உப்பு போட்டு வந்துடுறாங்க, மிளகா போட சொன்னால் மிளகா போட சொல்லுவாங்க. தவறு கிடையாது. ஆனால் ஏன் எதுக்குன்னு தெரிஞ்சிருப்பாங்க. இப்போ திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறோம், ஒரு கோயிலுக்கு பழமையான சிவன் கோயிலுக்கு போகிறீங்க, பெருமாள் கோயிலுக்கு போகிறீங்க, அவசியம் ஒரு 10 ரூபா 20 ரூபா இருக்கும் அந்த ஸ்தலபுராண புக்கு. உட்காந்து பொறுமையாக படிங்க. அப்படியும் வாய்ப்பு இல்லையா, நிச்சயமாக கல்வெட்டில் புராணம் எழுதி வச்சுருப்பாங்க. 10 நிமிஷம் ஒதுக்குங்க. ஏன் இந்த கோயில் எதுக்கு தோணுச்சு, எதுக்காக வந்தது? இப்போது திருவண்ணாமலை எடுத்துட்டிங்கன்னா மும்மூர்த்திகள் உள்ள பிரச்சனை ஏற்பட்டுச்சு திருவண்ணாமலையில். அந்த தான் யாருன்ற ஈகோ பிரச்சனை அப்பயே வந்துச்சு கடவுளுக்கு. அப்போ அந்த ஈகோ பிரச்சனை நடந்ததா ஸ்தல புராணத்தில் எங்கே தெரியுமா இருக்குது? ஆதி அருணாசலேஸ்வரன் சொல்லிட்டு உள்ள அடி அண்ணாமலையில் கோயில் இருக்குது. அங்கே தான் அந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த 3 பேருக்குள்ள பிரச்சனை, அடிமுடி காணாத அண்ணாமலை அப்படின்றது அந்த அடி அண்ணாமலை இருக்கக்கூடிய ஆதி அருணாசல கோயில் நடந்திருக்கு. பெரும்பான்மையான மக்களுக்கு என்ன தெரியும், பெரிய கோயிலில் தான் அந்த விஷயம் நடந்திருக்குன்னு தெரியும். ஆனால் நீங்கள் போய் ஸ்தல புராணத்தை படித்தாதான் தெரியும் எந்த இடத்துல இந்த சம்பவம் நடந்திருக்கு. அப்போ அந்த பெரிய கோயில் என்ன நடந்திருக்கு, அருணகிரிநாதர் முருகப்பெருமானுக்கு காட்சி கொடுத்துருக்காரு. கோபுரத்துலேருந்து கீழே வரும்போது முதல் முதல்ல தற்கொலையை தடுத்து வரும் முருகப்பெருமான் தான். முதல் முதல்ல இன்டர்காஸ்ட் மேரேஜ் பண்ணவரும் முருகப்பெருமான் தான். அவர் கேரக்டர் பார்த்தீங்கன்னா, இந்த கலிகாலத்திற்கு நடக்கக்கூடிய சம்பவத்திலே தொடர்ச்சியாகவே அந்த காலத்தில் இருக்கிற புராண கதை எல்லாமே இருக்கும். அது முருகப்பெருமான். நம்ம அதனால தான் முருகப்பெருமான் என்ன சொல்கிறோம், கலியுக தெய்வம்னு சொல்கிறோம். பாருங்க, அவருக்கு அப்போ அந்த காலத்தில் அவ்வளோ பெரிய அருணகிரிநாதருடைய இசையெல்லாம் படிச்சீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். ஆனால் அப்பேற்பட்ட மனுஷனாக இருந்தாலும் அந்த ஒரு செகண்ட் அவன் இறைத்தன்மை அடைஞ்சிட்டு எல்லாத்தையும் பற்றுட்ட நிலைக்கு வந்துட்டான்னு சொல்லும்போது இறைவன் காப்பாற்றுவார், மனம் திறந்தவருக்கு எப்பவுமே மறுவாழ்வு உண்டு அப்படின்னு நிரூபிச்சவர் தான் அந்த தற்கொலையை தடுத்து ஆட்கொண்டு அருணகிரிநாதர் இன்னைக்கு நம்ம தெய்வமாக சித்தரா வழிபடக்கூடிய நிலைமை கொண்டு வந்துட்டார். எவ்வளோ பெரிய விஷயம். அதே மாதிரி குரத்தியை மணக்கிறாரு. இப்போ அந்த மேல்தட்டு வரைக்கும் கீழ்த்தட்டு வரைக்கும் சொல்லிட்டு பிரச்சனை இந்த கலிகாலத்துல இருக்கும், கண்டிப்பாக உண்டு, இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும்னு சொல்லி தான் அந்த காலத்திலேயே ஒரு மேல்தட்டு பெண்ணையும் மணந்துக்கிறாரு, அடித்தட்டுன்னு இருக்கிற ஒரு குரத்தையும் மணக்கிறாரு. அப்போ ரெண்டு பேரும் நீ ஈக்குவலாக பார்க்கணும் அப்படின்ற ஒரு தத்துவம் தான் அது. மனுஷனுக்கு ரெண்டு மனம் இருக்கும், இருந்தாலும் அது ஈக்குவலாக நீங்கள் ட்ராவல் பண்ணணும், யாரையும் உதாசீனப்படுத்தக்கூடாது அப்படின்ற தத்துவம் தான் அது. எல்லா உயிரினமும் ஒரே உயிரினம் தான் அப்படின்றதுக்காக தான் அவர் பாம்பு வச்சுருக்காரு, மயிலை வச்சுருக்காரு, மயிலில் போய் ட்ராவல் பண்ணுறாரு, எல்லாத்தையும் வச்சுருக்காங்க. எல்லா தெய்வமே பாருங்கள், ஒரு உருவம், ஒரு விலங்கு இருக்கும் கூட எல்லா தெய்வத்துக்குமே.
ஆமா,
ஏன் அது விலங்கு, ஏன் விலங்கு வச்சுருக்காங்க? இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே உயிரினம், உயிர் ஒரே உயிர் தான் உயிர்.
எல்லா உயிரும் ஒண்ணு.
அது கொசுவாக இருந்தாலும் அதுக்கு அதே வேலை தான் உயிர், மனுஷனாக இருந்தாலும் அதே வேலை தான். ஆல் ஆர் ஈக்குவல் அப்படின்னு சொல்கிற தத்துவம் தான் இந்த பிரபஞ்ச தத்துவம் தான். பாரு, இதே மாதிரி தான் நீங்களும் அவங்களை ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம பஞ்சபட்சியாக வச்சான், கர்ணநாதனாக வச்சான், திதி தேவதையாக வச்சான். இவ்வளோ விஷயத்தையும் சித்தர்களும் மகான்களும் நம்மளுக்காக கொடுத்துருக்காங்க. அப்போது படிப்படியாக ஒரு சில விஷயங்களை நம்ம நுணுக்கமாக போய் கொஞ்சம் கேர் எடுத்து இந்த ஸ்தலத்துக்கான விஷயம் என்ன, இந்த கோயிலுக்கான விஷயம் என்ன, நம்ம நெய் தீபம் ஏன் போடணும், மெயினாக நல்லெண்ணெயில் போடுறத விட நெய் தீபத்தை போய் போட சொல்கிறாங்களே ஏன் போடணும், இப்படின்னு கொஞ்சம் 10 நிமிஷம் யோசிச்சு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்டு பக்காவாக இருக்கும். அது மகாலட்சுமி, நெய்ன்றது மகாலட்சுமி, காமதேனு பசுமாட்டினுடைய விஷயம். அப்போ மகாலட்சுமி சார் எல்லா சித்தர்களும் வாழக்கூடிய இடம், எல்லா தெய்வங்களும் வாழக்கூடியது காமதேனு தான். பரிபூர்ணமான அருளை பெற்றது. அப்போ அந்த பரிபூர்ண அருளை பெற்ற ஒரு நெய் தீபத்தை நீங்கள் கேட்கும்போது குருன்னா விளக்குன்னு அர்த்தம், அகல விளக்குன்னா என்ன அர்த்தம், இருளை விளக்குன்னு அர்த்தம். இருளை போக்கி வெளிச்சம் தரக்கூடிய விஷயம் தான் விளக்கு அப்படின்ற தத்துவம். அப்போ நீங்கள் மனசார ஒரு துன்பத்திலிருந்து வெளியே வரலன்னு சொல்லிட்டு விளக்கு இந்த அகல விளக்கு ஏற்றும் போது, நெய் விளக்கு ஏற்றும் போது அதுக்கான ஒரு ரிசல்ட் கண்டிப்பாக கிடைச்சே தீருன்றதால தான் சித்தர்கள் அகல விளக்கு சொன்னான், மண் விளக்கு சொன்னான், மற்றதை சொல்லல. இன்னி மண் விளக்கு ரொம்ப சுருக்கிட்டாங்க. தயவு செஞ்சு நம்ம மக்களுக்கு சொல்ல வருது, இறைவனுக்கு செய்யக்கூடிய விஷயம் மனசார நல்லாவே பெருசாகவே வச்சு செய்யுங்க. கைக்கு அடக்கமில்லாத இவ்வளோலாம் வைப்பாங்க ஒரு கோயிலில், பார்க்கும்போது ரொம்ப சங்கடமாக இருக்கும். அது ஒரு பிஸ்னஸாக போயிடுச்சு. நான் சொல்கிறத என்னுடைய மக்களுக்கு சொல்ல வர்றது, தயவு செஞ்சு எந்த கோயிலுக்கு போனாலும் நீங்களே உங்கள் உள்ளூர்லேயே அகல விளக்க கையோட பெருசாக வாங்கிப்பாங்க, நல்ல எல்லா நெய்யும் நல்ல நெய்யாக வாங்கிப்பாங்க. இறைவனுக்கு செய்யக்கூடிய சேவை கண்டிப்பாக உங்களுக்கு திரும்ப வரப்போகுது. உங்கள் விஷயத்துக்காக தான் நீங்கள் இறைவன்கிட்ட போய் நிற்க போகிறீங்க. அப்போ அந்த பலன் யாருக்கு கிடைக்க போகுது? முழுசாக உங்களுக்கு தான் கிடைக்க போகுது. அதனால் செய்வனை திருந்த செய்யுன்ற மாதிரி மனசார தயவு செஞ்சு செய்யுங்க. கடன் வாங்கி எதையும் செய்யாதீங்க. அடுத்து இப்போ வந்து பணம் எனக்கு ஓரளவுக்கு செல்லு ஓரளவுக்கு இருக்குது, வளம் இருக்குது. ஆனாலும் கையில் வந்து தங்குறதில்ல, வருது போயிடுது, வருது போயிடுது. இது பெரும்பான்மையான மக்களுக்கு இருக்கிற பிரச்சனை. இதை உண்மையிலே எளிமையாக ஜாதகத்தில் கண்டுபிடிக்கலாம். நான் திரும்பவும் சொல்கிறேன், உங்கள் பக்கத்தில் இருக்கிற அருகில் இருக்கிற ஜோசியர்கிட்ட போங்க. நீங்கள் ஒரு ஐயா எனக்கு என்னென்ன தான் பண்ணால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு தாராளமாக உட்காந்து 1 to 1 கேளுங்க. நிறைய பேர் இருக்காங்க நீ நாட்டில். எனக்கான விஷயங்கள் என்ன பண்ணால் பெட்டராக இருக்கும், நான் எந்த தெய்வத்தை வணங்கினா நல்லாயிருக்கும், எந்த சித்தரை பிடிச்சா நல்லாயிருக்கும், எது போன்ற எண்ணெய் பயன்படுத்தினா நல்லாயிருக்கும், என் வாழ்வியல தொடர்ச்சியாக நான் ட்ராவல் பண்ணுறது யார் கூடலாம் ட்ராவல் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு சில விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுங்க. ஒரு சில விஷயத்துக்கு தெரிஞ்சு மனசோட வச்சுக்கணும். ஏன்னா இப்போ பெரிய பிரச்சனை அது ஏன் சொல்கிறது இல்லை அப்படின்னா, நாங்கள் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம் சொல்லுவோம். குறிப்பிட்ட நட்சத்திரம் உண்மையிலே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் கொடுத்து இருப்பார். உங்கள் மனசில் என்ன, ஓஹோ இவர் நம்மளுக்கு சரியில்லை போகுது அப்படின்ற ஒரு ஃபீலை உருவாக்கிடும். அதனால தான் இலைமறைவு காய்மறைவாக ஒரு சில விஷயம் சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். எல்லாத்தையும் பளிச்சுன்னு சொல்லக்கூடாது. அதே நேரத்தில் தெய்வத்தை கேளுங்க. நான் எந்த தெய்வத்தை வழிபட்டால் என் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், எனக்கு லைஃப் லாங் ஐயா எனக்கு தெரியாது, எனக்கு என் ஜாதக பிரகாரம் எனக்கு எந்த தெய்வத்தை கும்பிட்டா, ஆண் தெய்வத்தை கும்பிட்டா நல்லா இருக்குமா, பெண் தெய்வத்தை கும்பிட்டா நல்லா இருக்குமா, எந்த சித்தரை வழிபட்டால் நல்லாயிருக்கும், எந்த மாதிரி பாதையை நான் அதை தேர்ந்தெடுத்து போகும்போது என் லைஃப்பில் வந்து சக்ஸஸ்ஃபுல் ரிலேஷன் கிடைக்கும், எந்த காலகட்டத்தில் எதை செய்யணும், இப்படியெல்லாம் தயவு செஞ்சு கேள்வி கேட்டு விடையை வாங்கிக்கோங்க. அது ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். நீங்கள் கேட்கும்போது கேட்க கேட்க தான் ஒரு விஷயத்துக்கு விடை கிடைக்கும். அப்போ அந்த பொருளாதாரம் சார்ந்து எல்லா மனுஷனுக்குமே பிரச்சனை வந்துடும், சேமிப்பு இருக்காது, கரைஞ்சிடும். இது நான் பல பதிவில் சொல்லியிருக்கேன். ரொம்ப எளிமையான பரிகாரம். 10 காசு செலவு கிடையாது உங்களுக்கு. நாட்டு நாய் எல்லா தெருவிலும் இருக்குது இல்லை, நம்ம நாட்டு நாய், அவங்க தான் விரயங்களை தடுக்கக்கூடிய முக்கியமான பகவான் கால பைரவர்.
காலபைரவர்.
நீங்கள் வீட்டில் இருக்கிற நாய் கிடையாது, கொலாபரேஷன் நாய் கிடையாது. அது நாயை நம்ம கணக்கில் சேர்த்துக்க முடியாது. அது ஷோகேஸ் பொம்மை மாதிரி வச்சுக்கோங்களேன். தெருவில் இருக்கிற நாய் தான் நம்ம விரயத்தை தடுக்கக்கூடிய இறைவன் அனுப்பிச்சு வச்ச மிகப்பெரிய வரம். அந்த நாட்டு நாய்க்கு உங்களால் முடிஞ்சது சனிக்கிழமை சனிக்கிழமை பசும்பாலை வையுங்க, காய்ச்சாத பாலை வையுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய விரயம் கொஞ்சம் கொஞ்சமாக தடுக்கப்படும். அதே மாதிரி கோயிலில் அதே கால பைரவருக்கு அரளிப்பூ, செவ்வரளிப்பூ எல்லா இடத்துலையும் கிடைக்கும். விரயங்கள் மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷய விதிகளை தடுக்கக்கூடியவர் கால பைரவர் தான்.
காலபைரவர் தான்.
அதுக்கு ஒரு சில நுணுக்கமான விஷயம் சொல்ல கேளுங்க. நீங்கள் ஹைவேஸில் போனீங்கன்னா செவ்வரளிப்பூ தான் ஃபுல்லாக வச்சுருப்பாங்க, அரளிப்பூ தான் வச்சுருப்பாங்க. கவனிச்சிருக்கீங்களா?
சைடில் வரிசையா இருந்துட்டே இருக்கும்.
சைடில் சென்டரில் ஃபுல்லாக இருக்கும். அரளிக்கு அவ்வளோ பெரிய தத்துவம் உண்டு, தடுக்கக்கூடிய வல்லமை உண்டு, விபத்தை தடுக்கக்கூடிய உண்டு. காலபைரவருடைய விஷயம் அது. காலபைரவருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். வாகன விபத்தை தடுக்கணுன்றதுக்காக தான் அந்த விஷயத்தை வச்சுருக்காங்க. அரளிப்பூக்கு அவ்வளோ பயங்கரமான சக்தி உண்டு. அதுவும் பைரவருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அது, காலபைரவருக்கு. அப்போது நீங்கள் எந்த நாளில் ஒன்றா போங்க, பைரவருக்கு அந்த அரளிப்பூவை வச்சு மனசார வேண்டி, எனக்கு நிறைய விரயங்கள் இருக்குது, அதுக்கு தடுங்க, சேமிப்புன்றது எனக்கு வேணும், நான் குடும்பத்தை காப்பாற்றி ஆகணும், எனக்கு ஜாதக ரீதியாக எனக்கு விரைய ஜாதகமாக இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை, இருந்த போதிலும் உங்களுடைய அனுகிரகங்கள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கட்டுப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விரயம் அப்படின்னு ஒரு விஷயம் உங்களுக்கு மைண்டில் தோணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பண விரயமாகுது, தேவையற்ற செலவு ஏற்படுது குடும்பத்தில் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு டக்கு ஞாபகத்துக்கு வேண்டியது காலபைரவர் தான் ஞாபகத்துக்கு வரணும்.
அவருக்கு போய் சனிக்கிழமை சனிக்கிழமை பசும்பாலை வைங்க, காலபைரவருக்கு கோயிலில் போயிட்டு வழிபாடு செய்யுங்க. இந்த ரெண்டு விஷயம் தொடர்ச்சியாக செய்யும்போது படிப்படியாக உங்களுக்கு வரக்கூடிய விரயங்கள் கழிந்து, விரயம் வரட்டும், அது சுப விரயமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. வேறு விரயமாக போகும்போது தான் மனசு கஷ்டமாக இருக்கும். எல்லாத்துலேயும் விரயம் வரும். சுப விரயம் என்ன, வீட்டில் ஒரு திருமணம் நடக்குது, வேறு நல்ல நிகழ்ச்சிலாம் சுப விரயமாக போயிடும், அது நடக்கலாம். அனாவசியமாக ஒரு விஷயம், ஒரு பொருளை திடீர்னு வாங்குவீங்க, பொருள் வந்து டேமேஜ் ஆகி போயிடும். 3 மாதமும் அந்த பொருள் இருக்காது. திரும்பவும் அந்த பொருளை வாங்க வேண்டிய செலவு ஏற்படுத்தும் உங்களுக்கு வாழ்க்கையில். இது பேர் தான் விரயம். இந்த விரயங்களை தடுக்கக்கூடிய முக்கியமான பங்களிப்புன்றது காலபைரவருக்கு உண்டு, நம்ம நாட்டு நாய்க்கு உண்டு. இந்த ரெண்டு பேரையும் நீங்கள் வாழ்நாள் முழுக்க தொடர்ச்சியாக ஒரு சில விஷயம் செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய விரயங்கள் தடுக்கப்படும்.
கண்டிப்பா ஐயா. கடன் அப்படின்றது நம்ம உருவாக்கிக்கிட்ட ஒண்ணு. அதை நம்ம எப்படி வந்து சரி செய்யறது அப்படின்றதுல இருந்து, பணம் எப்படி சேமிக்கிறது, பணம் எப்படி வரவு வைக்கிறது அப்படின்றதுக்கான ஒரு எளிய பரிகாரங்களை வந்து மக்களுக்காக கொடுத்துருக்கீங்க. பார்த்துட்டு இருக்கவங்க இதை பார்த்து நல்லா வந்து தெளிவாக இருப்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன். இதை தாண்டி வேற ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள்ல நான் உங்களுக்காக கேட்டு சொல்றேன். நன்றி ஐயா.
நன்றி நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.